நாம் கர்த்தருடைய வசனத்தை அறிவித்திருக்கிற சகல பட்டணங்களிலும் உள்ள சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று போய் பார்ப்போம் வாரும் என்று பவுலை தொடர்பணி செய்வதற்கு அனுப்பின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்பணி செய்வோம், தொடர்ந்து செய்வோம். சீகன் பால்குவின் கடைசி நாட்களில் அவருடன் நெருங்கி பழகி சுவிசேஷ பணியில் பங்கெடுத்தவர் கிரிண்ட்லர் என்பவர் ஆவார். இவருடைய காலத்திற்கு பின்பு திருச்சபையின் பணிகளை தொடர்ந்து செய்ய ஊழியர்கள் தேவை என அவர் ஆண்டவரிடம் ஜெபித்து வந்தார். அவருடைய ஜெபத்திற்கு பதில் கிடைத்தாற்போல் பெஞ்சமின் சுல்ஸ் தன் நண்பர்கள் இருவருடன் தரங்கம்பாடி வந்திறங்கினார். புதிய மிஷினரிகளை கண்டவுடன் ஆவியில் அனல் பெற்றவராக தன் பணிகள் அனைத்தையும் முடித்துவிட்டு அமைதியாக ஆண்டவரின் பாதம் தன்னை கொடுத்தார் கிளின்ட்லர். பெஞ்சமின் சுல்ஸ் ஆர்வமும் ஊக்கமும் கொண்ட திடகாத்திரம் உள்ள சிறந்த மிஷினரி. அவர் தன்னுடன் பணிபுரிந்த மிஷினரிகளை அழைத்து அவர்கள் விசுவாசத்தை பலப்படுத்தி தங்களுக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை அவர்களுக்கு உணரச் செய்தார். இவர் பல மொழிகளையும் சுலபமாக கற்றுக்கொள்ளும் தன்மை உடையவர். தமிழ் மொழியை கற்று தமிழிலேயே பிரசங்கம் செய்தார். ஜெர்மானிய பாடல்கள் பலவற்றை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தார். பல கிராமங்களுக்கும் கால்நடையாக சுற்றுப்பயணம் செய்து கிறிஸ்துவின் அன்பை போதித்தார். சீகன் பால்கு விட்டு சென்ற மொழிபெயர்ப்பு பணியை தொடர்ந்து செய்து அதை நிறைவு செய்தார். சுமார் ஆறு வருடங்கள் தரங்கம்பாடியில் ஊழியம் செய்த இவர் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடலூர் சென்றார். பின்னர் சென்னைக்கும் அதன் சுற்றுப்புறங்களில் உள்ள கிராமங்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். நூறு கிராமங்களுக்கும் அதிகமாக இவர் சுவிசேஷ பயணம் மேற்கொண்டார். சென்னையில் ஜார்ஜ் டவுனில் ஒரு பள்ளியை ஆரம்பித்தார். தம்மை காண வரும் அனைவருடனும் நெருங்கி பழகி அவர்களுக்கு கிறிஸ்துவை போதித்தார். தெலுங்கு மொழியையும் கற்று அம்மொழியிலும் புஸ்தகங்களை எழுதினார். இந்துஸ்தானி மொழியில் புதிய ஏற்பாட்டையும் சங்கீத புத்தகத்தையும் மொழிபெயர்த்தார். இவரால் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து வளர்ந்தனர். அன்பரே, கிறிஸ்துவை போதிப்பதில் எவ்வித முயற்சிகளை நாம் மேற்கொள்ளுகிறோம்? ஆயிரம் வார்த்தைகளை காட்டிலும் ஒரு அர்ப்பணமுள்ள வாழ்க்கை அநேகரை தேவனண்டை ஈர்க்கும் என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டும் வார்த்தைகள். ஆண்டவரே, பிற மொழிகளில் புலமை அடைந்து பிறருக்கு சுவிசேஷம் அறிவிக்க எனக்கும் உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.